இவன் தான் லீ ரோடட். தன்னோட வேலை செய்யற பொண்ணான ஷாவனா கோல்டு அப்படிங்கிறவங்கள கடத்தி கொலை பண்ணிட்டதா சந்தேகப்படுற ஒரு விசாரணை கைதி. ஷாவனாக்கு என்னாச்சு, அவ எங்க போனா அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாம ஒருவேளை நம்ம தப்பான ஆளை பிடிச்சி விசாரணை பண்றோமோ அப்படிங்கிற சந்தேகத்துக்கு ஆளாகிறாங்க போலீஸ். லீ பொய் சொல்றானா இல்ல ஒருவேளை உண்மையான குற்றவாளியை வெளியே விட்டுட்டு நாம தப்பான பாதையில போயிட்டு இருக்கோமா, நம்ம செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிற சந்தேகத்தோடவே லீய பிடிச்சி விசாரணை பண்றாங்க. ஆனா போலீஸ் மனசுல இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், ஷாவனாக்கு என்னாச்சு, அவ எங்க போனா, இதை தெரிஞ்சுக்காம நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்னு போலீஸ் முடிவு பண்றாங்க. ஒரு பக்கம் ஷாவனாவோட லவ்வர் லீ கிட்ட எவ்வளவுதான் சாதுரியமா கேள்வி கேட்டாலும் அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் ரொம்ப சாமர்த்தியமா எனக்கும் ஷாவனா காணாம போனதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாதுன்னு தெளிவா நிரூபிச்சுட்டு வரான். ஆனா விசாரணையில அவன் சொன்ன ஒரு விஷயம் அவனோட வாழ்க்கையிலேயே அவன் பண்ண மிகப்பெரிய தப்புன்னு அப்போதைக்கு அவனுக்கு தெரியாது. ஆகஸ்ட் 2, 2017 அன்னைக்கு ஷாவனோட ஃபேமிலிக்கு ஒரு மெசேஜ் வருது. அதுல ஷாவனா ஓடி போயிட்டாங்க அப்படின்னும் அவங்க வேலையை விட்டுட்டாங்க அப்படின்னும் மெசேஜ் வருது. ஆனா அந்த மெசேஜ்ல நிறைய மிஸ்டேக் இருக்கிறத அவங்க ஃபேமிலி நோட்டீஸ் பண்றாங்க. உடனே போலீஸ் கிட்ட அவங்களோட பொண்ணு காணாம போயிட்டாங்கன்னு ரிப்போர்ட் பண்றாங்க. அண்ட் ஷாவனா காணாம போயிட்டான்னு விளம்பரமும் பண்றாங்க. போலீஸ் உடனே விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. பல கட்ட விசாரணைக்கு அப்புறமா ஷான்வா வேலை செஞ்ச போன் பீஸ் கிரில் ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அங்க இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெக்கார்ட் பண்ணி அதுல ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்றாங்க. பார்க்கிங் லாட்ல ஷாவனா நடந்து போறதும் ஒரு சில்வர் கலர் கார் பக்கத்துல போனதும் அந்த கார் வழக்கத்துக்கு மாறா குலுங்குறதையும் அந்த காரோட உள்பக்கத்துல இருந்து யாரோ கதவை திறக்க ட்ரை பண்றதையும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நோட் பண்றாங்க. அடுத்த சில நிமிஷத்துல அந்த கார் அங்கிருந்து நகருது. அதுக்கப்புறம் ஷாவனாக்கு என்னாச்சு, அவ எங்க போனா அப்படிங்கறத பத்தி எந்த தகவலும் தெரியல. உடனே அந்த சில்வர் கலர் கார் யாரோடதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் விசாரணையில இறங்குது. விசாரணையில அந்த ரெஸ்டாரண்டோட மேனேஜர் லீயோட கார் அப்படிங்கிறதையும் கடந்த 2 மாசமா லீயும் ஷாவனாவும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் மேனேஜர் லீயை அரெஸ்ட் பண்றாங்க. என்ன விஷயம், எதுக்காக அரெஸ்ட் பண்றீங்கன்னு லீ கேக்குறான். பெருசா ஒன்னும் இல்ல, உங்களோட காரு டிராபிக் ரூல்ஸை வயலேட் பண்ணிருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விசாரிக்கணும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி இன்ட்ராகேஷன் ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இன்ட்ராகேஷன் ரூம்ல நடந்தது இதுதான். லீ உள்ள வந்து உக்காந்ததும், இது ஒரு சின்ன விசாரணை தான், நீங்க உடனே கிளம்பிடலாம், உங்களை விசாரணை பண்ண ஒரு ஆபீசர் வருவாரு, அவர் கேட்கிற எல்லா கேள்விக்கும் கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க, அந்த ஆபீசர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி லீய ஒரு சேர்ல உட்கார வைக்கிறாங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த சேர்ல உட்கார்றான் லீ. இதோ உடனே விசாரணை ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு போன போலீஸ் கிட்டத்தட்ட 90 நிமிஷம் லீ அந்த ரூம்ல உட்கார வச்சு அவனோட நடவடிக்கைகளை கவனிக்க ஆரம்பிச்சாங்க.
ஆக்சுவலா இந்த இன்ட்ராகேஷனுக்கு லீயை கூட்டிட்டு வர்றதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே ஷான்வா காணாம போனதை பத்தி ரெஸ்டாரண்ட்ல வச்சே லீ கிட்ட சில கேள்விகள் கேட்டுருக்காங்க. அப்போ எனக்கும் ஷான்வாக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, எனக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு பழக்க வழக்கமும் இல்லைன்னு சொல்லியிருக்கான் லீ. ஆனா அந்த 90 நிமிஷமும் என்னை எவனாலும் ஒன்னும் பண்ண முடியாது, எனக்கு எதிராக போலீஸுக்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிற அதீத நம்பிக்கையோட அசால்ட்டா கேஷுவலா உட்காந்துட்டு இருந்தான் லீ. 90 நிமிஷம் கழிச்சு கதவை திறந்துட்டு உள்ள வராரு அந்த டிடெக்டிவ் ஆபீசர். அவரை பார்த்ததும் ஹை அப்படின்னு சொல்லி welcome பண்றான் லீ. பரவாயில்லையே, என்ன என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்க, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி உங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து விசாரணை பண்ண ஞாபகம் இருக்கா, அண்ட் இவங்க தான் என்னோட இன்வெஸ்டிகேஷன் பார்ட்னர் அப்படின்னு உள்ள வந்த ஒரு லேடி ஆபீசரை லீ கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவங்க டிடெக்டிவ் சாலி தானே, எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப கூலா சொல்றான் லீ. அதே சமயம் ஒரே நேரத்துல 2 டிடெக்டிவ் ஆபீசர் நம்மள விசாரிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு பீதியாகிறான் லீ. இருந்தாலும் அவங்க முன்னாடி நர்வஸ் ஆகாம தன்னை தானே கம்போஸ்டா காட்டிக்க ட்ரை பண்றான். அடுத்து அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே உள்ளுக்குள்ளேயே தயாராகிறான் லீ. விசாரணையும் ஆரம்பிக்குது. ஸோ ஷாவனா உங்களுக்கு தெரியும்னு சொன்னீங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல தான் அவங்களும் வேலை செய்கிறாங்க, இதுக்கு மேலே நான் உங்களை பற்றி எதுவும் கேட்கல. ஸோ இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு ஷாவனாவை எவ்வளோ நல்லா தெரியும்? ஷாவனா, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஷாவனா எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே எனக்கு அவ்வளோ நல்லா தெரியும். தோராயமாக ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி. அப்புறம் எங்கள் 2 பேர்த்துக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஒர்க்கை தாண்டி ஒன்றா சேர்ந்து வெளியே சுற்ற ஆரம்பித்தோம். அந்த டைமில் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு இருந்தாங்க தான், இருந்தாலும் எனக்கும் ஷாவனாக்கும் நிறைய விஷயங்கள் ஒத்து போச்சு. இதனாலேயே இங்கே அங்கன்னு சுற்ற ஆரம்பித்தோம். எங்கள் 2 பேர்த்துக்கும் பொதுவாக இருக்க ஒரே விஷயம்னா 2 பேருமே ஒரே பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்றான் லீ. டிடெக்டிவ் கேட்ட கேள்வி என்னன்னா, உங்களுக்கு ஷான்வாவை எவ்வளவு நாள் தெரியும் அப்படிங்கிறது தான். இந்த கேள்விக்கு ஒரு லைன்ல பதில் சொன்னா போதும். பொதுவா இந்த மாதிரி விசாரணையில தப்பு பண்ணாதவங்க தங்களோட பதில ரொம்ப எளிமையா முடிச்சிருவாங்க. ஆனா தப்பு செஞ்சவங்க இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றங்கிற பேர்ல ஒரு தப்பான கான்பிடென்டோட நிறைய விஷயத்த பேசுவாங்க. சோ டிடெக்டிவ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போலாம் விசாரணையில கைதி பதில நீளமா சொல்றானோ அவன் குற்றவாளியா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. இது இங்க மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்க டிடெக்டிவ்ஸ், அட்வொகேட் அண்ட் ஜட்ஜஸ் இவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு சீக்ரெட் சைக்காலஜியும் கூட. வெயிட் பண்ணுங்க, இன்னும் லீ அவனோட பதில முடிக்கல. நாங்க 2 பேரும் சேர்ந்து நிறைய பார்ட்டிக்கு போக ஆரம்பிச்சோம். சரியா சொல்லணும்னா ஒரு 2-3 மாசம் இருக்கும். ஷாவனா ட்ரக்ஸ் எடுத்துக்க ஆரம்பிச்சா. ட்ரக்ஸுக்கு ஒரு கட்டத்துல அடிக்ட் ஆகுற அளவுக்கு போயிட்டா. இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஸோ அவகிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சேன். அண்ட் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவளை ஒர்க் பண்ற பிளேஸ்ல பார்த்தேன். முன்ன இருந்ததை விட ஹெல்த்தியா கொஞ்சம் வெயிட் போட்டு பார்க்க அழகா இருந்தா. திரும்பவும் அவ கூட சேர்ந்து அவுட்டிங் போக ஆரம்பிச்சேன். அவ என் வீட்டுக்கு வர்றது, 2 பீர் அடிச்சுட்டு படம் பாக்குறது, இப்படியே நாட்கள் நகர்ந்துச்சு. இப்படின்னு தன்னோட பதில முடிக்காம பேசிக்கிட்டே இருக்கான் லீ. அவங்க கேட்ட கேள்வி என்ன, உங்களுக்கு ஷாவனாவை எவ்வளவு நாள் தெரியும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனா அந்த ஒரே கேள்விக்கு 5 நிமிஷத்துக்கு மேல லீ பதில் சொல்லிட்டு இருந்தான். ஒரு கட்டத்துல அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வச்சே அவன் சொன்னது எல்லாம் பொய்ன்னு ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு நூதன திட்டத்தை போட்டாரு டிடெக்டிவ். முதல் விசாரணையில நான் ஷான்வாவை கொஞ்ச நாளா பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருந்தான் லீ.
ஆனா போலீஸ் கிட்ட இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ஷாவனா நிக்கிற இடத்துல இருந்து ஒரு 3 அடி தள்ளி தான் லீ நின்னுட்டு இருந்திருக்கான். பொறுங்க, லீ இன்னும் அந்த முதல் கேள்விக்கான பதில முடிக்கவே இல்லை. ஒரு 2-3 தடவை நாங்க அவுட்டிங் போனப்போ கூட நான் அவகிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ட்ரக்ஸ்லாம் எடுத்துக்காத, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னோட லைஃப்ல நீ இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். ஒரு கட்டத்துக்கு மேல பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுதான் நான் அவ கூட பேசின கடைசி பேச்சு. கடைசியா அவங்களை எப்போ பார்த்தீங்க? ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி, ஜூலை மாசம்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியா நீங்க ஷாவனாவை பார்த்தது எல்லாமே அப்போதான் இல்லையா? நான் உங்க வாயில தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்றது ஏதாவது தப்பு இருந்தா நீங்க எப்போ வேணா என்ன கரெக்ட் பண்ணலாம். அதுதான் அவளுக்கு நான் கடைசியா மெசேஜ் பண்ணது. It's okay, message, phone call இல்ல மெசேஜர் எதுவா இருந்தாலும் சரி, கடைசியா நீங்க உங்களுக்கு அப்போதான் மெசேஜ் பண்ணீங்க கரெக்டா? சரி, இப்போ சொல்லுங்க, கடைசியா உங்களை நீங்க எப்போ பாத்தீங்க? இதுதான். அண்ட் நீங்க என்ன ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணப்போ உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்ல மறந்துட்டேன். ஓகே பரவாயில்ல, அது என்னன்னு இப்ப சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றேன். ஷாவனா என்னை பத்தியும் அவளை பத்தியும் நாங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், நாங்க லவ் பண்றோன்னு ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவங்க போறவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அவ காணாம போறதுக்கு முன்னாடி ஃபோன் ஃப்ரீஸ் பார்க்கிங் லாட்ல சந்திச்சேன். அது எப்போ? புதன்கிழமை மதிய நேரம். ஓகே, எத்தனை மணிக்குன்னு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா? ஒரு 5 மணி இருக்கும். ஓகே, ஷாவனாவை பார்க்கிங் லாட்ல மீட் பண்ணேன்னு லீ சொன்னதை கேட்ட போலீஸ் இவனுக்கு இந்த விசாரணையை அடுத்ததா எப்படி கொண்டு போவன்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ரெஸ்டாரண்ட்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் கிட்ட கொடுத்ததே இவன் தான். ஸோ சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு ஏத்த மாதிரி ஒரு கதையை இவனே ரெடி பண்ணிட்டு வந்திருக்கலான்னு போலீஸ் சந்தேகப்பட்டாங்க. இருந்தாலும் போலீஸ் அவங்க கிட்ட இருந்து முழு வாக்குமூலத்தை வாங்க முயற்சி பண்றாங்க. ஏன்னா இந்த மாதிரியான கேஸ்ல வாக்குமூலம் அவ்வளோ ஈஸியா கிடைக்காது. நான் கார் நிறுத்திட்டு அவளை பார்த்து, ஹாய், உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமான்னு கேட்டேன். அவளும் ஓ கண்டிப்பா பேசலாமேன்னு சொன்னா. அப்போ நான் சொன்னேன், இங்க பாரு, நம்ம 2 பேரும் அவுட்டிங் போறோம், ஒன்னா இருக்கோம், லவ் பண்றேன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க, தயவு செஞ்சு இனிமே அப்படி சொல்லாத. ஏன்னா உனக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், எனக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, இனிமே தயவு செஞ்சு இப்படிலாம் பண்ணாதன்னு சொன்னேன். அதுக்கு அவ என்கிட்ட கொஞ்ச நேரம் உன் கார்ல உட்காந்துக்கிட்டுமா, கொஞ்சம் ஹெரைன் எடுத்திருக்கேன், தலைதான் கிருகிருன்னு சுத்துதுன்னு சொன்னா. சரின்னு நானும் என்னோட கார்ல உட்கார வச்சேன். இதை சொன்னதுமே இவன் தான் குற்றவாளின்னு ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா ஷான்வா பத்தி விசாரிச்சப்போ அவ ட்ரக்ஸ் எடுத்துக்கூடிய ஆளுன்னு யாருமே சொல்ல கிடையாது. அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போலீஸ் வாண்டடா ஷான்வா ட்ரக்ஸ் எடுத்து போலான்னு கேட்டப்போ கூட அவ அப்படிலாம் பண்ண மாட்டான்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அண்ட் லீ சொல்ற மாதிரி ஷான்வா ஹெரைன் எடுத்திருந்தா அப்படின்னா பார்க்கிங் லாட்ல அந்த மாதிரி நின்னுகிட்டுலாம் பேசவே முடியாது. காருக்குள்ள நான் அவகிட்ட இனிமே உன்னை பத்தியோ என்ன பத்தியோ நம்ம லவ் பண்றோம், ஒன்னா இருக்கோம், அப்படி இப்படின்னு வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவ, இது என்னோட வாழ்க்கை, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன், இனிமே உன்னை பத்தி யாருக்கிட்டையும் சொல்ல ஓகேவான்னு சொன்னா. அப்போ நான் காரை விட்டு வெளியே இறங்கி கோபத்துல என்னோட காரோட டயரை வேகமா குத்தி பஞ்சர் ஆக்கிட்டேன். அதுக்கப்புறம் இனிமே என்னை பத்தி யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்லக்கூடாது, ஒருவேளை அடுத்த முறையும் இதே மாதிரி என்னை பத்தி யாருக்கிட்டையாவது எதையாவது சொல்லிட்டு இருந்தேன்னா நிலைமை மோசமாகிடும் அப்படின்னு அவளை வார்ன் பண்ணேன். இதை கேட்ட உடனே அவளோட போனை எடுத்துக்கிட்டு காரை விட்டு கீழே இறங்கி மெயின் என்ட்ரன்ஸை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்றான் லீ. எஸ், போலீஸ் நினைச்ச மாதிரியே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அது கூட சில பொய்களை கலந்து ஒரு அருமையான கட்டுக்கதையை ரெடி பண்ணியிருக்கா லீ அப்படிங்கிறத போலீஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க.
உண்மை என்னன்னா, ஷாவனா காருக்குள்ள ஏறின அடுத்த சில நிமிஷத்திலேயே கார் மெயின் ரோட்டுக்கு வந்துருச்சு. ஆனா லீ நாங்க ரெண்டு பேரும் பார்க்கிங் லாட்ல ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். லீ இன்னும் தன்னோட கதையை முடிக்கல. அவன் என்ன சொல்றான்னா, கார்ல இருந்து கீழே இறங்கி அவ உடனே யாருக்கோ ஃபோன் பண்ணி மெயின் என்ட்ரன்ஸுக்கு போனா. அப்போ அங்க ஒரு பச்சை கலர் பழைய பிக்கப் ட்ரக் ஒண்ணு வந்துச்சு. அந்த ட்ரக்ல ஏறி அவ அப்படியே போயிட்டான்னு சொல்றான் லீ. சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்த விஷயங்களும் இவன் சொல்ற கதையும் 100% மேட்ச் ஆகுது. ஆனா அவன் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கவனிக்க மறந்துட்டான். அது என்னன்னா, நாங்க ரெண்டு பேரும் காருக்குள்ள ரொம்ப நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் போலீஸ் டோட்டலா வேற கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் லீயோட கழுத்துலயும் கையிலயும் இருந்த காயத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது. உங்க கழுத்துக்கு என்னாச்சு? அது வந்து என்ன நானே காயப்படுத்திக்கிட்டேன். எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு கொஞ்சம் கஷ்டமான நேரம், சொல்ல முடியாத தனிப்பட்ட பிரச்சனை, நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன், அதனால என்ன நானே காயப்படுத்திக்கிட்டேன். எதை யூஸ் பண்ணி இப்படி காயப்படுத்திக்கிட்டீங்க? ஒரு கத்தியை வச்சு. இதை எப்போ பண்ணீங்க? கரெக்டா தெரியல, ஜூலை மாசம்னு நினைக்கிறேன். ஜூலை மாசம்னு சொல்றீங்க, ஆனா காயங்கள் இன்னும் புதுசா ஆறாம இருக்கு. ஆமா, அதுக்கு என்ன காரணம்னா அந்த காயங்களை நானே அப்பப்போ சுத்தம் பண்ணிப்பேன். அந்த மாதிரி தான் நேற்று நைட்டும் சுத்தம் பண்ணேன். அதனாலதான் ஏதோ புது காயம் மாதிரி தெரியுது. ஓகே, அந்த காயத்தை இன்னும் கொஞ்சம் தெளிவா காட்டுங்க. இந்த கழுத்துல இருக்க காயமும் கையில இருக்க காயமும் ஒரே நைட்ல தான் பண்ணேன். இந்த கழுத்துல இருக்க காயம் ஓரளவுக்கு சரியாயிருச்சு, ஆனா கையில இருக்க காயம் இன்னும் சரியாகல. அதனாலதான் புது காயம் மாதிரி தெரியுது. ஸோ ஜூலை மாசம் தான் இந்த காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, கரெக்டா? ஆமா, சரி, ஓகே. இங்கதான் வசமா சிக்கிறான் லீ. என்ன காரணம்னா, இந்த காயங்கள் ஏற்பட்டு 3 வாரம் ஆகுதுன்னு சொல்லியிருந்தான் லீ. ஆனா ஷாவனா காணாம போறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பார்ட்டியில கலந்துக்கிட்டு அங்க எடுத்த ஒரு போட்டோவை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணியிருக்கான். ஆனா அந்த போட்டோல இப்ப இருக்க எந்த காயங்களும் இல்ல. பொதுவா ஒருத்தவங்க பொய்யான வாக்குமூலத்தை கொடுக்கறப்போ வழக்கத்துக்கு மாறான உடல் அசைவுகளை வெளிப்படுத்துவாங்க. அதாவது கால் ஆட்டுறது, கையை ஆட்டி ஆட்டி பேசுறது, நார்மலா இருக்கிற மாதிரி ட்ரை பண்றது, இது எல்லாத்தையுமே போலீஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா நோட் பண்ணுவாங்க. ஆனா ரொம்ப நேரம் நான் ஒரு நிரபராதி அப்படிங்கிற அதீத நம்பிக்கையோட பேசிட்டு இருந்த லீ அந்த காயங்களை பத்தி பேச ஆரம்பிச்சப்போ நடுங்க ஆரம்பிச்சான். கால் ரெண்டும் உதற ஆரம்பிக்குது, கை ரெண்டும் படபடக்குது. ஆனா அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நார்மலா இருக்கிற மாதிரி ட்ரை பண்றான். அண்ட் அவன் சொன்ன எல்லா பொய்களையும் போலீஸ் நம்பிட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தோட அவன் இருந்ததை போலீஸ் நோட்டீஸ் பண்றாங்க. பொய் ஒண்ணு, அவன் முதல் பொய் சொல்லும் போது அவனோட கால் ரெண்டும் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா அதை ஏதோ காலாட்டுற மாதிரி மேனேஜ் பண்ணான். பொய் ரெண்டு, எப்போலாம் இவன் பொய் சொல்றானோ அப்போலாம் தன்னோட கையை ஆட்டி பேசுறதும் தொட மேல வச்சு தட்டுறதும் பண்ணிட்டு இருந்தான். இது மாதிரியான நடவடிக்கைகளை போலீஸ் கவனமா வாட்ச் பண்ணாங்க. விசாரணை முடிவுக்கு வந்துருச்சு. சரி, ஷாவனா எங்க? எனக்கு நிஜமா தெரியாது. ஷாவனாக்கு என்னாச்சுன்னு கண்டுபிடிக்கிறது என்னோட முதல் நோக்கம் கிடையாது. அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க எனக்கு 2 காரணம் இருக்கு. ஒன்னு, அவ உயிரோட தான் இருக்காளான்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அவ உயிரோட இல்லைன்னா அதை பத்தி அவளோட குடும்பத்துக்கு தெரிவிக்கணும். அவளுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற ஒரு முடிவை அவங்களோட ஃபேமிலிக்கு நான் தரணும். இப்போ சொல்லுங்க, ஷாவனா எங்க? நான் தான் சொல்றேன்ல, ஷாவனா எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஷாவனா எங்க? எனக்கு தெரியாது. ஷாவனா எங்கன்னு எனக்கு இப்பவே தெரியணும். ஏன் உனக்கு தெரியாது? அவ கடைசியா உன் கூட தான் இருந்திருக்கா. அவளை நீ என்னமோ பண்ணிருக்க. அந்த சம்பவத்துல உனக்கு பெரிய தொடர்பு இருக்கு. ஒழுங்கா உண்மையை சொல்லிடு. நிஜமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏதாவது சொல்லு. உனக்கு நாங்க என்ன பண்ணணும்னாச்சும் சொல்லு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் கடைசியா அவளை எப்போ பார்த்தேன்னு. அது உண்மை கிடையாது. எங்ககிட்ட ஆதாரம் இருக்குலி, எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கு. அதனாலதான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அந்த சின்ன பொண்ணை பாக்குறப்பெல்லாம் என்னோட பொண்ணை பாக்குற மாதிரியே இருக்கு. ஷாவனாவோட வயசு தான் என்னோட பொண்ணுக்கும் ஆகுது. ஒருவேளை ஷாவனா என்னோட பொண்ணா இருந்தா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ உன்னை பத்தி என்ன சொன்னா, உன்னை பத்தி வெளியே என்ன சொன்னான்லாம் எனக்கு கவலை கிடையாது. ஆனா ஷாவனோட வயசு தான் என்னோட பொண்ணுக்கு ஆகுது. ஸோ ப்ளீஸ் உண்மையை சொல்லு. ஒருவேளை காருக்குள்ள உங்களோட கையும் மீறி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். நான் எதுவுமே பண்ணல. ஓகே, நீ எதுவுமே பண்ணல. ஆனா ஷாவனா உன்னோட கார்ல ஏறினதுக்கு அப்புறம் அவ கீழே இறங்கவே இல்லை. அவ உன்னோட காரை விட்டு கீழே இறங்கவே இல்லை லீ. இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்த கவனிக்கணும். இந்த விசாரணையோட ஆரம்பத்துல இருந்து அமைதியா இருந்த அந்த லேடி டிடெக்டிவ் திடீர்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் விசாரணையோட இறுதி கட்டத்துல அந்த மேல் டிடெக்டிவ் அமைதியா காமன் கம்போஸ்டா இந்த விஷயத்த ஹேண்டில் பண்றாரு. ஆனா அந்த லேடி டிடெக்டிவ் இந்த விசாரணையை உணர்ச்சி பூர்வமா அணுக ட்ரை பண்றதை நம்மளால பார்க்க முடியும். Because ஒருத்தவங்க இருந்து உண்மையை வாங்குறதுக்கு எளிமையான வழினா அவனை உணர்ச்சி ரீதியா கட்டுப்படுத்த முயற்சி பண்றதுதான். நீ சொன்ன மாதிரி ஷாவன் அவனோட காரை விட்டு கீழே இறங்கவும் கிடையாது. நீ சொன்ன மாதிரி அங்க எந்த ஒரு கிரீன் கலர் ட்ரக்கும் வர கிடையாது. இது எல்லாத்தையுமே நாங்க வெரிஃபை பண்ணிட்டோம். நாங்க உண்மையை கண்டுபிடிக்கிறவங்க. உனக்கு எதிராக எந்த ஒரு வன்மமும் கிடையாது. நாங்க ஜஸ்ட் உண்மையை கண்டுபிடிக்கிறவங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரியாது. இல்ல இல்ல இல்ல, அவளை நீ எங்க கூட்டிட்டு போன? அவளை நீ எங்க கூட்டிட்டு போன? நீ ஒரு மனுஷன், நீ ஒரு நல்ல மனுஷன். தயவு செஞ்சு மனுஷன் மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணு லீ. நீ ஒரு ஆம்பளை. இப்போ சொல்லு, நீ அவளை எங்க கூட்டிட்டு போன? எனக்கு தெரியும் நீ உள்ளுக்குள்ள அவ்வளவு மோசமான ஆள் இல்ல அப்படின்னு. ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அவ எங்க இருக்கான்னு உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா கடைசியா நீ எங்க அவளை கூட்டிட்டு போன? ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லிடு. நான் உன்கிட்ட பிச்சை கேட்கிறேன். எனக்கு தெரியும் நீ ரொம்ப மோசமான ஆள் கிடையாதுன்னு. உன்னோட ஹிஸ்டரியிலையும் நீ ரொம்ப நல்ல மனுஷனா தான் இருந்திருக்க. நீ ஒரு மோசமான ஆளுன்னு இங்க யாருமே சொல்ல கிடையாது. அவ இன்னும் உன் வீட்டுல தான் இருக்காளா? இல்ல. அப்போ இன்னும் உன்னோட கார்ல தான் இருக்காளா? இல்ல. ஓகே, அவ இப்ப எங்க இருக்கா? உன் கார் பின் சீட்ல என்ன நடந்துச்சு? காரோட உள் சைட்ல இருந்து உதச்சி உன்னோட கார் கதவை ஓபன் பண்ண ட்ரை பண்ணா. காரோட கதவை திறக்க 3 தடவை உதச்சாலி. அவ உதச்சதை நாங்க பார்த்தோம். பக்கத்துல இருந்து பார்க்கல, ஆனா வீடியோல இருக்கிறத பார்த்துட்டு கேட்கிறேன். நான் உன்னை ட்ரிக் பண்ணல, உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்றேன், அவ்வளவுதான். அவ ரொம்ப அப்செட்டா இருந்தா என்னை அடிக்க ட்ரை பண்ணா. நான் அவளை அடிச்சேன். உடனே அவ காரை விட்டு கீழே இறங்க ட்ரை பண்ணா. நான் அவ இடுப்பை பிடிச்சி இழுத்து எங்க போறேன்னு கேட்டேன். அவ அமைதியா உட்காந்துக்கிட்டா.
நாங்க கிளம்பிட்டோம். இதுக்கு அப்புறமும் அவ எதுக்கு உன் கூட கிளம்பி வந்தா? எங்களுக்குள்ள நிறைய வாக்குவாதம் நடந்துச்சு. எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு அவ சொன்னா. புரியுது, மனிதர்கள் சில நேரத்துல தப்பான செயல்களை செய்யறாங்க, மனிதர்கள் மிஸ்டேக் பண்ணுவாங்க. சரி சொல்லு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அவளோட ஃபேமிலிக்கு ஒரு முடிவு தெரியணும். அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க இனிமே ஷாவனா அவங்க கூட இருக்க போறது இல்லைன்னு. பட் நீ ஒரு தப்பானவன் அப்படிங்கிற அடையாளத்தை கொடுத்துட்டு போயிடாத. நடந்ததை சொல்லு, உண்மையை சொல்லு. எனக்கு தேவை அவங்க ஃபேமிலிக்கு ஒரு முடிவு தெரியணும். அவ என்ன அடிச்சா, என்னோட கழுத்தை நெரிக்க முயற்சி பண்ணா, நான் அவளோட கையை தட்டி விட்டுட்டு நானும் அவளோட கழுத்தை வேகமா நெரிக்க ஆரம்பிச்சேன். நீ அவளோட கழுத்தை நெரிச்சிருக்க? ஆமா, அவ என்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னா, நம்ம பிரிஞ்சிடலான்னு சொன்னேன். ஆனா அவ கேட்கல. இப்போ அவ எங்க இருக்கா? ப்ளீஸ் என்கிட்ட சொல்லு. எனக்கு வேண்டியதெல்லாம் நீ என்னை விட்டு போகணும், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். அவ இப்போ ஒரு குளத்துல இருக்கா. டியூக்லே கிளப்ல மேற்கு பக்கமா இருக்க ஒரு குளத்துல அவ இருக்கா. டியூக்லே கிளப்ல? ஆமா ஆமா தெரியும். நீச்சல் வீரர்கள் உடனே குளத்துக்குள்ள குதிச்சு இறந்து போன ஷாவனாவோட டெட் பாடியை மீட் எடுக்கிறாங்க. அவளோட உடல் முக்கால்வாசி எரிஞ்சு போயிருந்துச்சு. போஸ்ட்மார்ட்டம்ல கூட அவ எப்படி இறந்து போனான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவ உடல் செதஞ்சு போயிருக்கு. இதுக்கப்புறம் கேஸ் கோர்ட்டுக்கு வருது. 2021 மார்ச் மாசம் லீ குற்றவாளி அப்படின்னும் 40 வருஷம் ஜெயில் தண்டனை அப்படின்னும் தீர்ப்பு கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரைம் ஸ்டோரி உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி கிரைம் ஸ்டோரியை தொடர்ந்து பார்க்க நம்ம Film Flare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.